ஹலோ,
நான் சுபாவோட அம்மா பேசுறேம்மா.
சொல்லுங்க ஆண்டி, நல்லா இருக்கீங்களா?
ஆமாம்மா, அது வந்து மெரின் சுபா இன்னைக்கு ஸ்கூலை விட்டு வீட்டுக்கு வரல.
சொல்லுங்க ஆண்டி.
ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேம்மா, எல்லா பிள்ளைங்களும் வீட்டுக்கு போயிட்டாங்களாம். ஒருவேளை உங்க வீட்டுக்கு வந்திருப்பாளோன்னு கேக்கதாம்மா நான் ஃபோன் பண்ணேன்.
சுபா இங்க வரலையா ஆண்டி?
அப்படியாம்மா?
பயப்படாதீங்க ஆண்டி, வேற எந்த ஃப்ரெண்டு வீட்டுக்காவது போயிருப்பா. கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க.
சரிம்மா, வச்சிடுறேன்.
Okay aunty. ஹே, என்னடி இது ஷாக்கா இருக்கு? ஜஸ்ட் now இப்பதான் உங்க அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி நீ இங்க வந்திருக்கியான்னு கேட்டாங்க. அதுக்குள்ள இப்படி ஒரு ஷாக் தர? ஏய், உனக்கு ஏதோ ஆயிடுச்சு, நீ முதல்ல உள்ள வா, உக்காரு. இப்ப சொல்லுடி, ஸ்கூல் முடிஞ்சதும் நீ ஏன் உங்க வீட்டுக்கு போல? கேக்குறேன்ல, இப்படி பேய் அரைஞ்ச மாதிரி உம்முன்னு இருந்தா எப்படி? ஏதாவது பேசுடி. ஏய், உன்னதான் இப்ப என் கூட பேச போறியா இல்லையா? பப்ளிக் எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்கு. நான் படிக்கிறது எதுவோ என் மண்டையில ஏற மாட்டேங்குது. ஃபெயில் ஆயிடுவனோன்னு பயமா இருக்கு. எங்க அம்மா என்னடானா எக்ஸாம்ல நிறைய மார்க் வாங்கணும்னு என் காதுல ஓதிக்கிட்டே இருக்காங்க. சரி சொல்லி முடி. ஏய், எனக்கு எக்ஸாம் எழுதவும் பிடிக்கல, வீட்டுக்கு போறதுக்கும் எரிச்சலா இருக்கு. இங்க பாரு சுபா, நான் உன்னை விட ஒரு வயசு தான் மூத்தவ. நான் பண்ற அட்வைஸ் உனக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ எனக்கு தெரியல. ஆனா இப்ப நான் சொல்றத நீ கேட்டுதான் ஆகணும். கொஞ்சம் ஏந்திரிச்சு இப்படி வா. இது பாரு சுபா, இது போன வருஷம் எனக்கு கிடைச்ச கப். டென்த் பப்ளிக் எக்ஸாம்ல நான் தான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட்.
இது எனக்கு கிடைக்கும்னு நான் கனவுல கூட நினைக்கல. நான் ஆசைப்பட்டது என்ன தெரியுமா? ஜஸ்ட் பாஸ் பாஸ் பண்ணினா போதும். ஆனா ஏசப்பா அந்த ஆசைய பல மடங்கு ஆசிர்வதிச்சு என்ன ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வர வச்சாங்க. I just can't believe this. Really it's a miracle. ஏன்னா போன வருஷம் ஃபுல்லாவும் என்னால படிக்கவே முடியல. எப்பவும் தலைவலியில நான் கஷ்டப்பட்டுட்டே இருந்தேன்.
சிடி ஸ்கேன் எல்லாம் நார்மலா இருக்கேம்மா, ஒன்னும் பிரச்சனையே இல்ல. சரி டாக்டர். இது நான் எடுக்க சொன்ன பிளட் டெஸ்டா? ஆமா டாக்டர். பிளட் டெஸ்ட் நார்மலா இருக்குமா? Okay doctor. அப்புறம் அப்டாமினல் ஸ்கேன் எல்லாமே நார்மலா இருக்கே. எவ்ரி திங் is நார்மல்மா. ஓகே. உனக்கு ஹெட்டேக் சும்மா இருக்கும்போதும் இருக்கா, இல்ல படிக்கும்போது மட்டும்தான் இருக்காமா?
படிக்கும்போது மட்டும்தான்.
படிக்கும்போது மட்டும்தான் இருக்கும் போல இருக்கு. பிரஸ் பண்ற இடத்துல எங்கேயாவது பெயின் இருக்காமா?
இல்ல.
இல்ல குனியும் போது ரொம்ப பெயின் இருக்கா?
ஆ ஆமா.
நீ என்ன கிளாஸ் படிக்கிற?
டென்த்.
டென்த்தா? காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போனியா?
ஆ சாப்பிட்டேன்.
இல்ல காலையில ஒண்ணுமே சாப்பிடாம ஓடுறியா ஸ்கூலுக்கு? ஸ்பெஷல் கிளாஸஸ் எல்லாம் இருக்கும்ல?
ஆமா.
லுக்கிங் ஸ்ட்ராங். நல்லா இருக்கே, பிபி நல்லா இருக்கே. டென்த் பப்ளிக் எக்ஸாம்னு பயப்படுறியோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல டாக்டர்.
அதெல்லாம் இல்லையா? எக்ஸாம் ஸ்ட்ரெஸ்னாலே இந்த மாதிரி வலி வரதுக்கு வாய்ப்பு இருக்குமா? நிறைய இந்த டென்த் டுவெல்த் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எக்ஸாம் டைம்ல இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸோட வராங்க. எக்ஸாம் டைம்ல மட்டும் வந்தா சரி, இவளுக்கு இயர் ஃபுல்லாவே தலைவலி வருது மேடம். நாங்களும் காலு வைக்காத ஹாஸ்பிட்டல் கிடையாது. கடைசியா உங்ககிட்ட வந்தோம், நீங்களும் ஒன்னும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்றீங்க. ஏமா அவளுக்கு மத்த எல்லா டெஸ்டும் நார்மலா இருக்கு.
ம்
கண்ணு மட்டும் ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பாத்துருவோம். ஐ டாக்டருக்கு ரெஃபர் பண்ணி லெட்டர் எழுதி தரேன், அவங்கள போய் பாத்துருங்க.
ம்
வேற எதுவும் ப்ராப்ளம் இருக்காது, சரியா? மத்தபடி உனக்கு ஒண்ணுமே இல்ல, நல்லா இருக்க, சரியா?
ம்
மெரின் தைரியமா இரு. ம், எக்ஸாம் நல்லா தைரியமா எழுது, வேற ஒரு ப்ராப்ளமும் இல்ல.
ம் ஓகே டாக்டர். ம்
சரிம்மா. சரி டாக்டர். Thank you doctor.
வரேன் டாக்டர்.
ஓகேம்மா, see you.
வாமா உட்கார். மெரின் தானே?
ஆமா.
ஆ, தலைவலி இருக்கா ரொம்ப நாளா?
ஆமா டாக்டர்.
வாமிட்டிங் ஏதாவது வருமோ?
ஆ, அதெல்லாம் இல்ல.
இதுக்கு முன்னாடி கண்ணாடி ஏதாவது யூஸ் பண்ணீங்களா?
இல்ல.
ஓகே, டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா?
ம்.
தாடை இதில் வைங்க. ஆ, இங்க பாருங்கம்மா, நேரையே பாருங்க. இந்த கண்ணால என்னோட இந்த காதை பாருங்க.
ம்.
இப்போ இந்த காதை பாருங்க. இந்த பக்கம் பாருமா, இந்த பக்கம் மேல பாருமா. அழுத்துற இடத்துல எதுவும் தலைவலி இருக்கா?
ம்ஹும்.
ஓகே, இங்கெல்லாம் இல்லை இல்லையா?
இல்ல.
சரி, ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க. பயம் ஒன்றும் இல்லை.
சரி டாக்டர்.
கண்ணுனால தலைவலி வரல.
சரி டாக்டர்.
கண்ணோட பார்வை நல்லா இருக்கு, கண்ணோட நரம்புகள் நல்லா இருக்கு.
ம் ம் ம்
கண்ணுல பிரச்சனை இல்லைங்கும் போது நாம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ம்
கண்ணுனால இந்த தலைவலி கண்டிப்பா வரல. நான் கண் நரம்பு சத்துக்கான டேப்லெட் ஒன்று எழுதி தரேன். ஒரு மாசம் கழிச்சு திரும்பவும் வந்து காட்டுங்க.
ம் சரி டாக்டர்.
ம்,
ம்.
மெரின் இல்லையா?
ஆமா டாக்டர்.
டெய்லி காலையில காலையில ஒரு மாத்திரை கொடுத்துருங்க.
ம் ஓகே டாக்டர், வரேன் டாக்டர்.
ப்ராப்ளம் கிளியர் ஆயிடும். ஓகே, போயிட்டு வாங்க.
Thanks doctor.
பெரியோர்களே, தாய்மார்களே, தம்பிகளே, உங்களுக்காக இஎஸ்டி முத்திரை உள்ள ஒரே நாய் படம். இந்த நாய் படத்தை உங்க வீட்டு புத்தகத்துல வச்சு படிச்சாங்கன்னா உங்க பிள்ளைங்க நூத்துக்கு நூறு மார்க் சொலைய வாங்கிடுவாங்க. இந்த நாய் படத்தை உங்க வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா உங்களை பாதிக்கிற கருமையி, காட்டேரி மையி, அஞ்சன மையி, சண்டாள மையி, தொழில் வசியம், ராஜவசியம், பெண் வசியம், ஆண் வசியம், Indian antis magic, Japan antis magic, பில்லி, சூனியம், வைப்பு, எடுப்பு, ஏவல் போன்ற சகலமும் அப்படியே ஓடி போயிரும். பாருங்க சார், புஸ்தகத்தை படிக்கிற நாயை பாருங்க சார், கண்ணாடி போட்டிருக்கிற நாயை பாருங்க சார், இத பாருங்க சார், எவ்வளவு பெரிய டிக்ஷனரி அசராம படிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க சார் நாய். இந்த நாய் படத்தை உங்க வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா உங்க வீட்டுல உள்ள எல்லா பிள்ளைங்களுமே நூத்துக்கு நூறு கண்டிப்பா வாங்கிடுவாங்க. படிக்கிற பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது. இது இஎஸ்டி முத்திரை உள்ள ஒரே நாய் படம். கம்பெனி விளம்பரத்துக்காக வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார், நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். நாய் படம் சார், நாய் படம் சார், நாய் படம் சார். உங்களுக்கு தேவையான நாய் படம் சார், நூறு ரூபாய்க்கு நாய் படம் சார். இந்தா தம்பி, வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சு பார்த்தோன்னா நல்லா படிக்கலாம், நூத்துக்கு நூறு மார்க் சொலைய வாங்கிடலாம். இந்தாங்க, யார் யாருக்கு வேணுமோ வாங்கிக்கிடுங்க, வாங்கிக்கிடுங்க. போனா வராது, பொழுது சாஞ்சா கிடைக்காது.
அந்த படத்தை கொடுங்க.
இந்த நாய் படமா? இந்தாங்க சார். ஆ தம்பி, நல்ல தம்பி, நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டாப்ல. இந்த நல்லா படிக்கணும், நூறு மார்க் சொலையா வாங்கிடலாம். இந்தா தம்பி.
நான் வாங்கிட்டேன்ல.
சார் எனக்கு ஒண்ணு கொடுங்க சார்.
ஆ உங்களுக்கு உங்களுக்கு இந்தாங்க சார்.
ஆ எனக்கு எனக்கு ஒண்ணு. எவ்வளோ சார்?
இந்த நாய் படமா? இந்தாங்க, புடிங்க புடிங்க.
நூறு ரூபாவா?
இன்னும்
அண்ணாச்சி இங்க ரெண்டு படம் கொடுங்க.
இந்தாங்க சார்.
அஞ்சே படம் தான் இருக்கு. கழுத்துல இருக்கிறது விற்பனைக்கு இல்ல சார், இது என் புள்ள நூத்துக்கு நூறு வாங்குறதுக்காக வச்சிருக்கேன். ஆ இந்தாங்க, இந்தாங்க சார்.
சார் எனக்கு ஒண்ணு சார் எனக்கு ஒண்ணு கொடுங்க சார்.
இதோ தரேன் சார், இந்தாங்க உங்களுக்காக. இந்தாங்க நாய் படம், நாய் படம், நாய் படம். இன்னும் நாலே படம் தான் இருக்கு. ரைட்டு, இதையும் நானே வச்சுக்கிறேன்.
என் புள்ள படிச்சிருவான்.
என் புள்ள படிச்சிருவான் கண்டிப்பா, என் புள்ள நல்ல மார்க் வாங்குவான்.
ஆமா, என் புள்ள படிச்சிருவான்.
நான் போட்டா வாங்கிட்டேன், என் புள்ள நூத்துக்கு நூறு வாங்கிடுவான்ல.
ஆமா ஆமா, பின்ன என் புள்ளையும் அப்படிதான் மார்க் வாங்கிடுவான். ஆமா.
ம். ம். தலைவா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னையா சந்தேகம்?
இதுல இஎஸ்டி முத்திரை இருக்கே, என்ன அர்த்தம் தலைவா?
அட மடையா, இஎஸ்டினா இளிச்சவாயர்கள் சொசைட்டியின் தமிழ்நாடு.
ஆ, அப்படியே நிறுத்திடுங்க. இந்தாங்க.
ஆ. அம்மா, உங்க அண்ணன் வந்திருக்காங்க, உள்ளதான் உட்காந்துருக்காங்க.
அப்படியா? காஃபி போட்டு கொடுத்தியா?
ஆ, கொடுத்துட்டேம்மா.
ம்.
வாங்கண்ணே, ரெண்டு பேரும் இப்பதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரோம்.
ஓ, இல்லம்மா, இப்பதான் வந்தேன்.
வந்து ரொம்ப நேரம் ஆச்சாண்ணா?
ஹேய் மெரின், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் அங்கிள்.
ஆ, இப்போ போன ஆஸ்பத்திரியில என்னம்மா சொல்றாங்க?
என்ன சொல்லுவாங்க, வழக்கமா எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் சொல்றதுதான் இவங்களும் சொல்றாங்க. இவளுக்கு ஒரு வியாதியும் இல்லையா.
வியாதி இல்லைன்னா நல்லது தானம்மா, அதுக்கே நீ சலிச்சுக்கிற?
தினமும் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு அலையிறோம், அதனால ரொம்ப சலிப்பா இருக்கு. எந்த கொம்பனாலையும் இவளுக்கு என்ன வியாதி இருக்குன்னு கண்டுபிடிக்கவே முடியலையே. இப்ப புள்ள செண்டு கணக்கா இருக்கா. தலைவலி வந்தா போதும் அப்படியே புள்ள சுருண்டு போயிடுவா. இன்னும் கொஞ்ச நாள்ல பப்ளிக் எக்ஸாம் வேற வருது, எப்படி எழுத போறானே தெரியல.
நீ கவலைப்படாதம்மா, என் செல்லம் நல்லா எழுதுவா, அப்படித்தானம்மா?
ஆமா அங்கிள்.
ஆ, இந்தாம்மா, உனக்காகவே மாமா ஒரு நாய் படம் வாங்கிட்டு வந்திருக்கம்மா. ராசியான நாய் படம். இதை நீ உன் புஸ்தகத்துக்குள்ள வச்சு படி. பரீட்சையில நூத்துக்கு நூறு மார்க் தாம்மா. அந்த ஆண்டவனே அந்த ஆளை அனுப்பி வச்ச மாதிரி ஒருத்தன் ரோட்டோரத்துல நின்னு கூவி கூவி வித்துக்கிட்டு இருந்தாம்மா.
நாங்களும் வர வழியில பாத்துட்டு தான் வரோம் அங்கிள். ஏன் அங்கிள் நீங்களுமா இவ்ளோ மோசமாயிட்டீங்க? வர வர உங்கள மாதிரி ஏமாந்த சோனகிரிங்க தான் நாட்டுல பெருகிக்கிட்டே வராங்க அங்கிள்.
ம்,
அதனாலதான் ஏமாத்துறவங்க புது புது டெக்னிக்கோட ஊர்வலம் வராங்க.
அப்போ இது ஏமாத்து வேலைங்கிறியா? இத நூறு ரூபா கொடுத்து வாங்கிட்டேனம்மா.
போனா போதும் அங்கிள், அதை கிழிச்சு போடுங்க. பைபிள்ல யோபு அங்கிளுக்கு வந்த மாதிரி எனக்கும் இது ஒரு சோதனை தான் அங்கிள். இந்த கஷ்டத்துலயும் நான் இயேசு சாமிய விட்டு விலகி போகவே இல்லை அங்கிள்.
ம்,
நான் அவரோட பேசுறேன், அவரோட நடக்கிறேன், அவரோட விளையாடுறேன், அவரோட சந்தோஷமா இருக்கேன் அங்கிள். இயேசு சாமி நான் ஆசைப்படுறத தருவாரா மாட்டாரா? சொல்லுங்க அங்கிள், சொல்லுங்க அங்கிள்.
இதுல சொல்றதுக்கு என்னம்மா இருக்கு? கண்டிப்பா தருவாரு. அப்பப்பப்பப்பா, நீ கடவுள் மேல இவ்ளோ நம்பிக்கை வச்சிருக்கும் போது இந்த நாயும் வேண்டாம் நரியும் வேண்டாம். இதோ கிழிச்சு போட்டேன். போ. நீ ஆசைப்படுமா, நல்லா சுகம் கிடைக்கணும்னு ஆசைப்படு, எக்ஸாம் நல்லா எழுதணும்னு ஆசைப்படு, நூத்துக்கு நூறு மார்க் எடுக்கணும்னு ஆசைப்படு. இயேசு சாமி கண்டிப்பா உன் ஆசைய நிறைவேத்துவாருமா. ம்.
இப்படிதான் சுபா, என்னோட பலவீனத்திலையும் நான் இயேசுப்பாவை நம்புறேன். அவரோட சந்தோஷமா இருந்தேன். அதனால நான் ஆசைப்பட்டது எல்லாத்தையுமே அவர் நிறைவேத்தி வச்சாரு. எனக்கு தலைவலியிலிருந்து விடுதலை தந்தாரு. எக்ஸாம் நல்லா எழுதுறதுக்கு கிருபை தந்தாரு. எல்லாத்துக்கும் மேல என்ன ஸ்கூல் ஃபர்ஸ்டா வர வச்சு என்ன சந்தோஷப்படுத்திட்டாரு சுபா.
எனக்கும் ஏசப்பா இந்த மாதிரிலாம் பண்ணுவாரா மெரின்? ஷியோர். முதல்ல நீ உங்க அம்மா அப்பாவுக்கு நல்ல பொண்ணாரு, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும், படிப்புலயே கஷ்டம் வந்தா கூட ஏசப்பாவை விட்டு விலகி போகவே போகாத. அவரோட சந்தோஷமா இரு. அவர் கண்டிப்பா உன் மனசுல இருக்கிற ஆசை எல்லாத்தையும் நிறைவேத்துவாரு. சுபா, இப்போ உன்னோட ஆசை என்னன்னு சொல்லு. எனக்கு ஞாபக மறதியே வரக்கூடாது. பப்ளிக் எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாம நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணணும். இவ்ளோதானா? இப்ப நீ உடனே வீட்டுக்கு போய் உங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு உன்னோட ஆசைய எல்லாமே ஏசப்பா கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணு. கண்டிப்பா உனக்கு இந்த எக்ஸாம்ல வெற்றி தான். Thanks Merin.
மகிழ்ந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள், கர்த்தரில் மகிழ்ந்திருங்கள். மகிழ்ந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள், கர்த்தரில் மகிழ்ந்திருங்கள். இதயத்தின் வேண்டுதல் நிறைவேற்றுவார், நம் இதயத்தின் வேண்டுதல் நிறைவேற்றுவார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஜாலி டைம் பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். எக்ஸாம் நெருங்கிக்கிட்டே இருக்குது. அதனால நிறைய பேருடைய உள்ளத்தில் பயம், படிப்பு படிப்பு படிப்பு, அதில் ரொம்ப கவனம். அது மாத்திரம் இல்லை, நிறைய பேருக்கு இந்த பரீட்சை தேதி வந்த பிறகு தான் ஜெபம் பண்ணணும், பைபிள் வாசிக்கணும், ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கணும், அதனால் ஜெபிச்சாதான் நமக்கு ஜெயம் கிடைக்கும் இந்த எண்ணமும் சிலருக்கு வந்திருக்கு. அப்படி தானே? சரி, ஆனால் நீங்கள் ஜாலி டைம் பிள்ளைங்க எப்போவுமே ஜெபிக்கணும், எப்போவுமே வேத வாசிக்கணும், எப்போவுமே ஆண்டவர் மேலே நம்பிக்கையாக இருக்கணும். சரி, நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்க. அரசாங்க தேர்வு மாத்திரம் இல்லை, எந்த வகுப்பு நீங்கள் படித்து கொண்டிருந்தாலும் எக்ஸாம் எழுதி வெற்றி பெற்றாதான் மேல் வகுப்புக்கு நீங்கள் செல்ல முடியும். எப்படி எக்ஸாம் வைப்பாங்க, நல்ல மார்க் எடுக்கணும். பெற்றோரும் அதை எதிர்பார்க்குறாங்க, எல்லா டீச்சர்ஸும் அதை எதிர்பார்க்குறாங்க. அரசாங்கம் வந்து சின்ன வகுப்புக்கு எக்ஸாமே தேவையில்லைன்னு சொன்னால் கூட நம்முடைய திறமை, நம்ம என்ன படிச்சிருக்கோன்றதை நிர்ணயிப்பதற்கு எக்ஸாம் கட்டாயம் தேவைதானே. அப்போ நம்ம எக்ஸாமில் பாஸ் பண்ணணும், நிறைய மார்க் எடுத்து வெற்றி பெற்றாதான் ஒரு பெரிய சந்தோஷம். ஆனால் நிறைய பேர் இந்த எக்ஸாமை நினைத்து ஒரு பயம் உள்ளத்தில் வந்துடுறதுனால படிக்க முடியறதில்ல, படிப்பில் கவனம் செலுத்த முடியறதில்ல, படித்த பாடம் அடுத்த நாள் பார்த்தா மறந்து போயிடுது, எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போன உடனே படித்ததெல்லாம் மறந்து போயிடுது. காரணம் என்ன? பயம்.
எக்ஸாமை குறித்த ஒரு பயம். நிறைய பேர் மனுஷனுடைய வார்த்தைகளை கேட்டு தான் அந்த பயம் உள்ளத்தில் வருவதற்கு இடம் கொடுத்துட்றீங்க. சிலர் வந்து சொல்லுவாங்க, இந்த வருஷம் டென்த்து, இந்த வருஷம் ப்ளஸ் டூ பிரதர், ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. பிள்ளை மனசுலையும் இந்த பரீட்சை தான் ரொம்ப முக்கியம், இதில் மார்க் எடுத்தாதான் எதிர்காலம் நல்லா இருக்கும், இல்லாட்ட அவ்வளோதான்னு ஒரு பயத்தை உள்ளத்தில் விதைச்சிடுறாங்க. டீச்சர்ஸ் வருவாங்க, இதில் தோத்துட்ட உன் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த வார்த்தைகளை கேட்டு கேட்டு பயம் உள்ளத்தில் வந்துடுது. நம்ம வந்து நல்லா படித்து நல்லா வெற்றி பெறணும், நிறைய மார்க் எடுக்கணும் அப்படின்ற ஒரு உற்சாகத்தை விட தோத்துட்டா மார்க்கு குறைவாக எடுத்துட்டா இது பாதிச்சிரும் அது பாதிச்சிரும்னு ஒரு பயம். இந்த பயத்துக்கு இடம் கொடுக்கறதுனால படிக்கும்போதும் கவனம் செலுத்த முடியல, படித்த பாடமும் மனசில் தங்குறதில்லை. நம்ம எக்ஸாம் ஹாலுக்குள்ளே நுழைஞ்சோன்னு படித்ததும் மறந்து போயிடுது. அந்த அவசரத்தில் பயத்தில் தப்பு தப்பாக கூட ஆன்சர் பண்ணிடுறோம், எல்லாம் போயிடுது. அப்போ முதலாவது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது அந்த பயத்திலிருந்து ஒரு விடுதலை பெற்றுக்கொள்ளணும். இந்த எக்ஸாமை குறித்த பரீட்சை குறித்த பயம். சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்டை குறித்த பயம் இருக்கும். ஐயோ இந்த கணக்கு பாடத்தை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்குது, மற்ற எல்லாத்துலேயும் நல்ல மார்க் எடுத்துருவேன். ஐயோ இந்த கெமிஸ்ட்ரி சப்ஜெக்டை நினைச்சா ஒரு பயம் வந்துடுது, அது படிக்க முடியல, எல்லாமே பாதிச்சிருது. இந்த பிசிக்ஸை நினைச்சாதான் பயமா இருக்குது. இப்படி ஏதோ ஒரு சப்ஜெக்டை குறித்த ஒரு பயம், இப்படி ஏதோ ஒரு காரியத்தை குறித்த பயம் இந்த எக்ஸாம் படிப்பை குறித்த உள்ளத்துல வந்துடுது. அது நிமித்தமா படிக்க முடியாம தடுமாற்றம். சிலருக்கு அந்த பயத்துல வியாதி வந்துடும், பலவீனம் வந்துடும், படிக்க உட்காந்தா தலைவலி வந்துடும், படிக்க உட்காந்தா ஒரு மயக்கம் வந்துடும், அந்த எக்ஸாம் அறிவிச்ச உடனே ஒரு ஜுரம் வந்துடுது, பலவீனம் வந்துடுது. இந்த பாதிப்புகள் எல்லாம் பயத்தினால் பிசாசினால் கொண்டு வரப்படுகிற ஒரு காரியம். பயமே பிசாசு கொண்டு வர்றதுதான். நீங்க பயந்துட்டா நீங்க தோல்வி அடைஞ்சிருவீங்கன்னு பிசாசுக்கு தெரியும். அதனால உங்களுடைய வெற்றியை தடுக்க பயத்தை உள்ளத்திலே கொண்டு வருகிறான். அதனால நீங்க அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. பயப்படாம இருக்க முடியலையே, அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா, ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். நீ பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்றார். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறது தான் பயத்திலிருந்து விடுதலை பெற ஒரே வழி. அவர் நம்ம கூட இருக்கணும். இயேசு என் கூட இருக்கிறாருன்னு சொன்னா அந்த பயம் விலகி போயிடும். ஆண்டவர் என் கூட இருக்கிறதுனால எனக்கு ஜெயம் தருவார், நான் வெற்றி பெறுவேன், நல்ல மார்க் எடுப்பேன், கர்த்தர் எனக்கு நல்ல மதிப்பெண் தருவார், நான் மேல் படிப்பிற்கு போவேன், கர்த்தர் என்னை படிப்பில் உயர்த்துவார் என்ற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ளே உண்டாகும். அப்ப ஆண்டவர் இயேசு உங்களுடைய உள்ளத்துல வந்திருக்கிறாரா? அவர் உங்க கூட இருக்கிறாரா? அவருடைய பிரசன்னத்தை உங்களால உணர முடியுதா? அப்படி இல்லாவிட்டால், இயேசுவே நீர் எனக்கு வேணும், நீர் என் உள்ளத்துல வரணும், என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டு எனக்குள்ள வந்து வாசம் பண்ணும், இது வரைக்கும் நான் உம்மை தேடலை, எக்ஸாமுக்காக தான் உம்மை தேடக்கூடிய சூழ்நிலைக்கு நான் வந்துட்டேன். இருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்கப்பா. நீங்க எனக்காக சிலுவையில மரித்தீங்க, ரத்தம் சிந்தினீங்க, நீங்க எனக்கு வேணும்னு அவரை சொந்தமாக்கி கொள்ளுங்க. பயம் உங்களுடைய உள்ளத்தை விட்டு விலகி போயிடும். அந்த பயத்திலிருந்து விடுதலை பெற்ற உடனே பாருங்களேன், நீங்க படிப்பதில் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. சந்தோஷமா மகிழ்ச்சியா கவனம் செலுத்தி படிப்பீங்க. நீங்க படிச்சு நல்ல மதிப்பெண் எடுப்பென்ற விசுவாசத்தை ஆண்டவருக்குள்ள தந்துட்டா எக்ஸாமை தைரியமா நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க. நீங்க தைரியமா எக்ஸாம் எழுதுவீங்க. எல்லா சப்ஜெக்ட்லையும் ஆண்டவர் உங்களுக்கு வெற்றி தருவார். அதனால பயப்படாதங்க. இந்த பயத்திலிருந்து நீங்க விடுதலை பெற்றுட்டாலே நீங்க படிப்புல கவனம் செலுத்தி நல்ல மார்க் எடுக்க முடியும். அதுக்காக நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். ஆண்டவர் சொல்றார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். அதனால பயத்தினால் வரக்கூடிய எல்லா விளைவுகளும் இன்றைக்கு உங்களை விட்டு மாற போகிறாரு. நீங்க பயப்படுறீங்க தானே? எக்ஸாமை சந்திக்க பயப்படுறீங்க. அந்த எக்ஸாம் தேதி நெருங்க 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 பயப்படுறீங்க. ஐயோ, இதை படிச்சு முடிக்கலையே, அதை முடிக்கலையே, இதை முடிச்சிட முடியுமா, அதை முடிச்சிட முடியுமா, குழப்பம். அந்த சூழ்நிலையில கடைசி நாட்கள் அப்படி குழப்பம் அடையாம நல்ல ஜெபம் பண்ணி, நீர் என் கூட இருக்கிறீர் ஆண்டவரே, என்னால் முடிஞ்ச அளவு படிக்கிறேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு படிங்க. முடிஞ்ச அளவு படிங்க, ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்க எக்ஸாம் எழுதும்போது கூட இருந்து படித்த பாடத்தை ஞாபகப்படுத்துவார். திருத்தருடைய கண்களில் தயவு கிடைக்க பண்ணுவார். பெரிய வெற்றியை பெறுவீங்க. ஜெபம் பண்ணலாமா? என் கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? ஆண்டவரே, இந்த பயத்தை என் உள்ளத்தை விட்டு எடுத்து போடும். இனி நான் கவனமாக இந்த நாட்களில் படித்து நான் வந்து எக்ஸாம் எழுத போறேன், எனக்கு பெரிய வெற்றியை நீங்க தருவீங்கன்னு விசுவாசிக்கிறேன்னு சொல்லி விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணலாமா? நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, அருமை பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. பயந்து கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுடைய உள்ளத்தில் இருக்கிற பயத்தை நீர் மாற்ற வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொன்னீரேன். உம்முடைய பிரசன்னம் இந்த பிள்ளைகளோடு இருக்கும்படி, அந்த பயமோடைய உள்ளத்தை விட்டு விலகும்படி இந்த பிள்ளைகளுக்காக நான் உம்மிடத்திலே மன்றாடுகிறேன். யார் யார் இப்பொழுது பயத்தினால் கலங்கி நிற்கிறார்களோ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த பயம் அவருடைய உள்ளத்தை விட்டு விலகட்டும். தேவ பிரசன்னம் அவருடைய உள்ளத்தை நிரப்பட்டும். இயேசுவே, நீர் எனக்கு வேண்டும், என்னோடு தங்கியிரும், என் உள்ளத்திலே வாரும் என்று யார் யார் ஜெபிக்கிறார்களோ உம்முடைய பிரசன்னத்தினால் அவளை நிரப்புவீராக. ஆண்டவர், நீர் கூட இருக்கிறீர் என்பதை உணரச் செய்வீராக. ஆண்டவர் பலப்படுத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம், வல்லமைப்படுத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நிமிஷம் முதல் பயம் விலகி தைரியம் உண்டாகிறதற்காக ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, இந்த நாள் முதல் பிள்ளைகள் கவனம் செலுத்தி படிக்க நீர் கிருபை தாரும். படிக்கிற நேரம் அது மனதில் பதிய கிருபை தாரும். நல்ல ஞாபக சக்தி அருளி ஆசீர்வதியும். எக்ஸாம் ஹாலுக்குள்ளே நீர் கடந்து சென்று படித்த பாடங்களை ஞாபகப்படுத்தி எல்லா கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண பிள்ளைகளுக்கு கிருபை தாரும். ஏற்ற நேரத்தில் எழுதி முடிக்க உதவி செய்யும். திருத்தகருடைய கண்களிலே தயவு கிடைக்க பண்ணும். அதிக மதிப்பெண்களோடு வெற்றி பெற உதவி செய்யும். கர்த்தரப்படி பிள்ளைகளை ஆசீர்வதித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பெற்றோர் மகிழும்படியாய், டீச்சர்கள் மகிழும்படியாய், உம்முடைய நாம மகிமைப்படும்படி பெரிய வெற்றியை உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளி செய்து ஆசீர்வதியும். இன்று முதல் அந்த மாற்றம் வரட்டும். ஆண்டவரே, எக்ஸாம் தேதி அறிவிக்கப்பட்ட உடன் வியாதியினால் பலவீனத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகட்டும். காய்ச்சல் மறையட்டும், தலைவலி விலகட்டும், கண்ணில் உள்ள பிரச்சனை மாறட்டும். ஒரு அற்புதமான சுகம் அவளுக்கு உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதமான சுகத்தை நான் எதிர்பார்க்கிறேன். பெரிய வெற்றி அருளி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார், பதில் கொடுத்து விட்டார். நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். தைரியமா எக்ஸாமை ஃபேஸ் பண்ணுங்க. ஜெபம் பண்ணிட்டு நல்ல பாடத்தை படிங்க. கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். நீங்க வெற்றி பெறுவீங்க. ஆமேன்.